أن أبي عبد الله الصنابحي عن النبي صلى الله عليه وسلم قال: من تمضمض واستنشر خرجت خطاياه من أنفه وفمه. تمضمض இப்படிதான் பார்த்தோம். تمضمض to wash the mouth இல்லையா? واستنشر من تمضمض whoever washes his mouth, واستنشر and clean whoever cleans his nose, خرجت خطاياه من أنفه وفمه. خطايا خطاياه அது அழுக்குகள் என்னது வெளியேறுது. மின் அன்ஃபிஹி வஃபமிஹி from his mouth, from his nose and from his mouth. மின் அன்ஃபிஹி வஃபமிஹி. ஸோ இங்கே நம்ம ஹரஜத் ஹதாயா ஹதாயாஹுனா அந்த ஹூ அந்த மனிதருடைய அந்த அழுக்குகள். So ஹதாயா is the file for the kharaja. kharaja ta is tau tanis khataya, that is file. அன்ஃபிஹி வஃபமிஹி jar மஜ்ரூர் that you know முதாஃப் முதாஃபன் இலைஹி. மன் தமத்மத இங்கே நம்மளுடைய முக்கியமான verb இருக்கு. இது ஃபார்ம் தஃஅலல செகண்ட் ஃபார்ம், ஃபஅலல பேஸ் ஃபார்ம், தஃஅலல second form. Okay, if அலல்ல form 3, அப்புறம் இஃப் அன்லல ஃபார்ம் 4. இன்னும் நாலு தான் ரொம்ப ஈஸி. இந்த பாடத்தில் நம்ம படிக்கும்போது இன்ஷால்லா உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிரும். இது வஸ்தன்ஷரே it is form 10 of Sulasi. Okay, next. عن ابن عمر عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله يقبل توبة العبد ما لم يغرغر. இது ஒரு பியூட்டிஃபுல் ஹதீஸ். ரவா திர்மிதி இப்னு மாஜா வ அஹ்மத். திர்மிதியில இப்னு மாஜால அஹ்மதுல ஆகிய நூல்கள்ல வந்து இது இடம்பெற்றிருக்கு இந்த ஹதீஸ். என்ன இன்னல்லாஹ யக்பலு தௌபத்துல் அப்த், அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் அக்செப்ட் the Tauba of the அப்த். ஒரு அடியானோட தௌபா அல்லாஹ் என்ன செய்யறான்? ஏற்றுக்கொள்கிறான். எப்போ வரைக்கும்? மாலம் யுகர்கிர், எப்போ வரைக்கும்? அந்த மவுத் டைம்ல அந்த கர்கரா ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னுடைய அடியானுடைய பாவத்தை மன்னிக்கிறான். ஸோ அல்லாஹ் மன்னிப்பாளன். தவறு செஞ்சு நம்ம வந்து செஞ்சுக்கணும், மன்னிப்பு கேட்டு. ஸோ இன்னல்லா யக்பலு இன்ன அது தௌப நசப் அல்லாஹ் இஸ்மு இன்ன மன்சூப் يقبل توبة العبد ما لم يغرغر. The whole jumla فعلية coming as a khabar where يقبل is the fail, file is file வந்து Allah. Yeah, file مستتر تقديره هو يدل على الله سبحانه وتعالى. توبة مفعول به وهو مضاف العبد مضاف إليه. இங்க மாலம் யுகர்கிர்ல பாத்தீங்கன்னா லம் வந்ததுனால கர்கர யுகர்கிரு base form to gargle. R எந்த இடத்துல வந்து மீனிங் நம்ம பார்த்தோம். அது தனியாக ஒரு மீனிங், மவுத்து டைம்ல வரக்கூடிய அந்த சத்தம், மரண படுக்கையில் வரக்கூடிய அந்த அந்த சத்தம் இருக்கே, அதை வந்து நம்ம கரகரான்னு சொல்லுவோம். ஸோ கார்களுக்கும் அதை யூஸ் பண்ணுறோம், இதுக்கும் அதை யூஸ் பண்ணுறோம். ஸோ கரகர ஃபார்ம் 1 பேஸ் ஃபார்ம் ரூபாய் முஜர்ரத். ஆனால் இங்கே இருக்கு என்னது? முதாரி மஜ்சூம். கர்கர யுகர்கிரு லம் அதனால யுகர்கிர். நம்பர் 9, லா பாஸ். லா பாஸ். இப்போ லாமு அமுல் நாஃபில் ஜின்ஸ் வந்திருக்கு. பஅஸ don't la bas means there may not be any issues, there may not be any harm for washing the mouth or getting one person to refresh himself. யாருக்கு? சாய். ஸோ நோம்பாளி வாய் கொப்பளிக்கிறதோ அல்லது தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதோ எந்தவித பிரச்சனையும் இல்லை. இங்கே நம்ம பார்க்கும்போது மத்மதா. மத்மதா வந்து it is the மஸ்தர் ஃபார்ம். தபர்ருத், தபர்ருத் ஃபார்ம் 5, இதோடைய மஸ்தர் ஃபார்ம். ஓகே. كان النحوي عيسى بن عمر الثقفي يتكأر في كلامه سكت يوما عن حماره فاجتمع عليه الناس فقال ما لكم تكأكأتم علي كتكأكئكم على ذي جنة افرنقئوا عني فقال الناس دعوه فإن شيطانه يتكلم بالهندية. So here we're looking at the verb تكعر يتكأر. Next تكأكأتم. تكأكأ means to surround. The crowd வந்து என்ன செஞ்சுக்குது? சுத்திக்குது. தக்காக்கா is a form தஃபஅலல form 3, ரூபாயில் ஃபார்ம் 3, ஃபஅல சாரி ஃபார்ம் 2, ஃபஅலல தஃபஅலல வசன். இங்க வந்து தக்கா குய் கும், இதுல வந்து தக்கா கு, இது வந்து உங்களுடைய மஸ்தர் ஃபார்ம் ஆஃப் the verb தக்கா க. ஓகே, நெக்ஸ்ட் யுஃப்ரன்கயு யுஃப்ரன்க if அன்லல the fourth Baba Rubai to disperse. Okay, இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நெக்ஸ்ட் நம்பர் 5, ஹாதா ஹுவ அல் முராக்கிபு அல் ஜதீது. இது நம்ம இன்ஷா அல்லாஹ் எல்லாமே கீழே பார்த்தது தான். ஒன்று ஒன்றா இப்போ வந்து அனலைஸ் கொண்டு வரோம். هنا هو ضمير فصل، ضمير فصل، وضمير الفصل ضمير رفع يؤتى به للفصل بين ما هو خبر وما هو تابع ولا محل له من الإعراب. هذا هو المراقب الجديد. இதுல வந்து هنا இந்த ஹுவ வந்து ضمير فصل நம்ம வந்து இதுல பார்த்தோம் கீ புக்ல. இப்போ ضمير فصل ضمير رفع, அது வந்து ضمير رفع يؤتى به للفصل, it is brought للفصل to differentiate between ما هو خبر وما هو تابع.
இந்த ஹபருக்கும் அது பின்னாடி கொண்டு வரக்கூடிய இதுக்கும் உள்ள வித்தியாசப்படுறதுக்காக கொண்டு வர்றது தான் இந்த ஜமீர் ஃபசல். வலா மஹல் லஹும் இலையா, அதுக்கு எந்த விதமான இடமும் இல்லை. இந்த யாரா போகிறது அனலைஸ் போகிறது போனோம் இல்லையா, அதில் அதுக்கு எந்த வித யாராமும் கிடையாது. உதாரணமாக இப்போ ஹாதா சொல்லுவோம் முப்ததா, அல் முராகிபு ஹபர் சொல்லுவோம், ஜதீத் நாத் சொல்லுவோம். இப்போ ஹுவக்கு என்ன சொல்றது? அதுக்கு எந்த யாராபும் கிடையாது. அதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? வலா மஹல் லஹும் இல் இஅராப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹுவ இப்போ என்னன்னா ஜமீர் ஃபஸ்ல். அது இப்போ நாத்தோ இல்லை ஜர்ஃப் அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உள்ள எந்த பொசிஷனும் அது கிடையாது. ஃபி கௌலினா هذا هو المراقب الجديد. நம்ம இப்போ in our talking we say هذا هو المراقب الجديد. المراقب is a خبر، وإذا حذفنا ضمير الفصل وقلنا هذا المراقب الجديد. ஓகே, இப்போ நம்ம வந்து ஹுவவை நீக்கிக்கிட்டோம்னா, நம்ம நீக்கணும்னா என்ன சொல்லுவோம்? You would say هذا المراقب الجديد. இது வந்து this is the new director. يجوز أن يكون المراقب بدلا منها ما هذا. நம்ம என்ன it is people can say முராக்கிப் is the badal for ஹாதா இல்லையா அப்படின்னு சொல்லலாம். كأننا نريد أن نقول هذا المراقب الجديد نشيط. என்ன நீங்க ஹாதல் முராக்கிபுல் ஜதீதுன்னு சொல்லிட்டு சொல்லும் போதே அவன் எதிராளி என்ன நினைப்பாங்க, ஏதோ சொல்ல போறாரு அவரை பத்தி அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ this new director is active, இப்போ அதை சொல்ல போறான்னு நினைப்போம். ஆனா அப்படி இல்லை, this is the new டைரக்டருக்கு சொல்றதுக்கும் இதுக்கும் பார்த்தா அரபிக்ல அங்கேயே சேம் தான் வருது. அப்போ அதுக்காக உள்ள நடுவில் இன்சர்ட் பண்றது அந்த ஹுவ. இப்போ கதாலிக்க ஃபி கௌலினா ஹாமிதுன் ஹுவ நாஜிஹ், இங்கே நாஜிஹ் தான் கபர், الناجح خبر. وإذا حذفنا ضمير الفصل وقلنا حامد الناجح يجوز أن يكون الناجح نعتا لحامد. ஒருவேளை நம்ம வந்து இங்க உள்ள தமீர் ஃபஸ்ல எடுத்துட்டோமாக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்? ஹாமித் நாஜி சொன்னா மக்கள் என்ன நினைச்சுக்கலாம், இதை நாஜி வந்து ஹாமிதோட நாத்தாவும் நினைச்சுக்கலாம். அப்போ இந்த நாத்தையும் இந்த கபருக்கும், கபர் மாஹுவ மாஹுவ கபர் மாஹுவ தாபி, கபருக்கும் அந்த தாபிக்கும், அதாவது அந்த பின்தொடரக்கூடிய அந்த நாத்துக்கும் உள்ள வேறுபடுத்தி காமிக்கிறது தான் இந்த தமீர் ரஃபு வந்து பயன்படுத்தப்படுது. ஓகே, இது நம்ம கிளியரா இதுல படிச்சிட்டோம் கீ புக்ல, அதனால வந்து நெக்ஸ்ட் போகலாம். إليك أمثلة أخرى لضمير الفصل. So you have some more examples for them, for ضمير الفصل. The إليك أمثلة أخرى இருக்கு இல்லையா, إليك أمثلة أخرى இது அரபிக்களுடைய அந்த ஃப்ரேஸ் நம்ம பயன்படுத்துறது. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
Quran we have உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன, ஹும் வந்திருக்கு பாருங்க. இன்ன ஷஅனக ஹுவல் அப்தர், ஹுவல் அப்தர், ஹும் ஹாதி ஹிய ஸய்யாரத்து, this is the car. Clear? இந்த ஹும் ப்ளூரல் வந்தனால, சரிங்களா? இந்த ஷானுக்கு வந்தனால இந்த ஹுவ, இந்த ஹாதி வந்தனால ஹிய. ஸோ அது கவர்ன் பண்ணும். ப்ளூரல் இருந்தால் ப்ளூரல் கவர்ன் பண்ணும், சிங்குலர் இருந்தால் இட்டு வந்தனால ஹுவ, ஹாதி ஹிய. இட்டு இல்லை, ஆக்சுவலி அவங்க யார் ஒன்று அவங்க சுட்டி காட்டினாங்க அவர் தான் அபுத்தர். அது முன்னாடி உள்ள நவுனை வச்சு கவர்ன் பண்ணும். ஓகே. இஸ்தஹ்ரிஜ் மா வரத ஃபி தர்சி மின் தமாரில் ஃபஸ்லி. ஸோ பாடத்துலேருந்து என்னென்னலாம் தமாரில் ஃபஸ்லி வருதோ அதை வந்து செய்கிறாங்க, எடுத்து தனியாக எழுத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், அத்ஹில் அல் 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 ஹபரி ஃபி குல்லி ஜும்லத்தி பிமா யாத்தி வ அதி பி தமீர் ஃபஸ்லின் முனாசிபின். இப்போ என்ன செய்யணும்? ஹபர் வந்து அலிஃப் லாம கொண்டு வரணும். எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தமிழ் ஃபஸ்ல் தேவைப்படுதோ அங்கெல்லாம் அங்கே கொடுக்கணும். ஹாதா பைத்துன்னு இருக்கு. இப்போ ஹாதா ஹுவல் அல் பைத். ஏன்னா வெறும் ஹாதா அல் பைத்துன்னு சொன்னீங்கன்னா there may be confusion, could be your badal அல் பைத். அப்போ நீங்கள் ஹாதா ஹூ அல் பைத்னா this is the house, இதுதான் வந்து வீடு. அப்போ ஹூவா இங்கே வந்து கொண்டு வரது நல்லது. ஹாவுலாய் நாஜிஹூன, ஹாவுலாய் ஹுமு அன் நாஜிஹூன், இது இந்த மாதிரி ஹாவுலாய் ஹும் அன் நாஜிஹூன், these are the successful people. ஹாதிஹி மஜல்லத்துன், ஹாதிஹி ஹிய மஜல்லத்துன், this is the magazine. Rasibat, they are the failed people. உலாய்க ஹுன்ன ராசிபாத், அர்ராசிபாத். எல்லாத்தையும் நீங்கள் அலிஃப் கொண்டு வர, அதான் மெயின். ஹாதா ஹுவ அல் பைத், ஹாவுலாய் ஹும் அன் நாஜிஹூன், ஹாதிஹி ஹிய அல் மஜல்லத்து, உலாய்க ஹுன்ன அர் ராசிபாத். ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அலிஃப் லாம் இருக்கு. அதனால தான் நம்ம அந்த இதை கொண்டு வரோம். தமிழ் ஃபஸ்ல நம்ம வந்து கொண்டு வரது அதான் காரணம். நெக்ஸ்ட் நம்பர் 6, மின்னா மை யுரீத் ஹாதி மின் ஹாதிஹி மின் அத்தபீதியது. ஸோ இந்த மின் தபீத இந்த மின்னா மை யுரீத் அமங் my யுரீத் மின்னா my யுரீத் ஹாதி மின் தபீதியத்து ஃபமானா மின்னா பஅதுனா. இதான் மெயின். இந்த மீனிங் வைஸ் பார்த்தீங்கன்னா மின்னானா என்னது? பஅதுனா, சம் ஆஃப் அஸ் அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. இலைக்கு அம்சலா உஹ்ரா, you have some more example. Kul min hada, eat from it, eat from this. من الطلاب من يعرف الإنجليزية ومنهم من يعرف الفرنسية. Among the students and who were know, among the students who know English and who know the Faransiya, French.
So قال تعالى ومن الناس من يقول آمنا بالله واليوم الآخر وما هم بمؤمنين. நேற்று கூட பார்த்தோம் ومن الناس இல்லையா, முக்கிய பொருட்கள் இருந்தது. ஸோ இதெல்லாம் இந்த மின் ஹாதா மின் துல்லாபி மின் நாசி these are all min تبعيضية. So قوله تعالى ومما رزقناهم ينفقون. Again ومما مما رزقناهم ينفقون. நம்ம உங்களுக்கு என்ன கொடுத்தோமோ அதுல இருந்து நீங்க என்ன செய்வீங்க, அவங்க என்ன செய்வாங்க, செலவு செய்வாங்க. They will spend with what we have provided them. நம்ம என்ன அவங்களுக்கு கொடுத்தோமோ அதுல இருந்து அவங்க என்ன செய்வாங்க, செலவு செய்வாங்க. அப்புறம் பாருங்க, அந்த மின் அஹ்சனி துல்லாபி, you are one among the finest students, best students. நேற்று பார்த்தோம் அந்த அஹ்சனு துல்லாப்னா you are the best student. அந்த மின் அஹசன் சொல்லும்போது you are among the best students. So வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மின் is called மின் தபீதியா, is a partitive min இங்கிலீஷ்ல. அஃபைஷ்த ஃபி ஃபரன்சா. ஹம்சத்துல் இஸ்திஃபாம் تتقدم على حروف العطف. ஹம்சத்துல் இஸ்திஃபாம் என்ன செய்யும்? ஹுரூஃபுல் இல்லா ஹுரூஃப் ஹர்ஃபுல் அத்தஃப், ஐ மீன் ஹர்ஃபுல் அத்தஃபுக்கு முன்னாடி வரும் சில இடங்கள்ல. நஹ்வ எங்க வரும் பாருங்க, அவலம் யன்துரு, இங்க வாவு வந்துச்சு சரிங்களா? முன்னாடி வா அலம் போடக்கூடாது, அவலம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஹல் யூஸ் பண்ண மாட்டோம்னா அப்பதான் நீங்க என்ன செய்யணும்னா அந்த ஹர்ஃபத்தம் முன்னாடி போயிடும், ஹர்ஃபிஸ்யாம் சாரி ஹர்ஃபிஸ்யாம் வந்து என்ன செய்யணும், முன்னாடி போயிடும் அந்த அண்டுக்கு முன்னாடி. சரி பாப்போம் பாருங்க. அவலம் யன்துரு அஃபலம் யசீரு அசும்ம இதா மா வகஅ ஆமன்தும் பிஹி وأخواتها تتأخر عن حروف العطف نحو فهل يهلك إلا القوم الفاسقون. يهلك إلا القوم الفاسقون. இங்கே பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. முன்னாடி கொஷின் டேக் இருக்கு, அப்புறம் ஹர்ஃப் அத்தஃப் இருக்கு. கொஷின் டேக் இருக்கு, ஹர்ஃப் அத்தஃப் இருக்கு. கொஷின் டேக் இருக்கு, ஹர்ஃப் அத்தஃப். வா இருக்கட்டும், ஃபா இருக்கட்டும், சும்மா இதெல்லாம் ஹர்ஃப் அத்தஃப். பட் அதோடைய இன்னொன்று இருக்கு இல்லையா, அது அதோடைய அடிப்படையில் உள்ள அந்த ஹல் இருக்குல்ல, அதுவும் உங்களுக்கு ஹர்ஃப் அத்தஃப். அதை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஹர்ஃப் அத்தஃப் இருக்கு, அப்புறம் தான் ஹல் இருக்கு. இங்கெல்லாம் ஹர்ஃப் இஸ்திஃபாம் முன்னாடி, அப்புறம் அத்தஃப் பின்னாடி. இங்கே ஹர்ஃப் அத்தஃப் முன்னாடி, அப்புறம் இஸ்திஃபாம் பின்னாடி. ஸோ இது நம்ம ஹம்சுல் இஸ்திஃபாம் சொல்கிறோம். இது வந்து அதோடைய அஹ்வாத்.
ஓகே, ஸோ அஹ்வாதுஹா ததஅக்கரு அன் ஹுரூஃபில் அத்ஃபி நஹுவ. இந்த மாதிரி கட்டங்களில் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஹர்ஃப் அத்ஃப் வந்துடும். அதுக்கப்புறம் தான் வந்து என்ன செய்யறோம்? அந்த இஸ்திஃபாம் கொஷின் டேக் பின்னாடி வரும். இந்த ஹல்லுக்கு மட்டும் அதை நீங்கள் வந்து கவனிச்சுக்கணும். அத்கில் வாவில் அத்ஃபி அல ஹாத்தைனி ஜும்லத்தின். இப்போ நம்ம என்ன செய்யணும்? வாவில் அத்ஃப் என்ன செய்யணும்? வாவில் அத்ஃப் தான். ஃபாவோ சும்மாவோ இது சொல்றது குத்து ஃபாசப் வாவுல் அத்ஃப் பின்னாடி உள்ள ஜும்லாவில் வந்து என்ன செய்யணும்? நுழைக்கணும். அஜா முதரிசுன்ன ஜுதுன். இப்போ என்ன செய்யணும்? முன்னாடி வந்து வாவை வந்து உள்ள நுழைக்கணும். அப்போ அ வஜா முதரிசுன்னு ஜுதுன், அ வ ஜா முதரிசுன்னு. அப்போ இங்கே ஆக்கு அப்புறம் வ ஜா முதரிசுன்னு ஜுதுன். ஆக்சுவலி நம்ம அந்த கொஷின்ஸில் and have the teachers, have the new teachers come and அந்த அண்ட் படிச்சுட்டே வரும்போது நடுவில் என்ன செய்வோம்? அண்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? And the new teachers, have the new teachers come அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆப்வியஸ்லி நம்ம என்ன செய்வோம்? முன்னாடி வா போட்டு வா அஜான்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி கிடையாது. அவ ஜா முதலி சொல்ல சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு ஹம்சல் இஸ்திஃபாம் வந்தால் சட்டம் அதுதான், வா வந்து பின்னாடி வரும். இப்போ அல் ஹாதா ஜாயிசுன் வஹல் ஹாதா ஜாயிசுன் வ ஹல் ஹாதா. அப்போ என்ன செய்யணும்? முன்னாடி அர்ஃபாத்தை போட்டுட்டு பின்னாடி வந்து ஹல் பயன்படுத்தணும்.